தற்காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகமாகட்டும், சித்திரை ஆகட்டும், விசாகமாகட்டும் அல்லது சுவாதி நட்சத்திரமாகட்டும், இந்த நட்சத்திர நாட்களில் திருமணத்தை நடத்துபவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா சுவாதியை ஒரு நல்ல நட்சத்திரமாக வச்சுருவா, விசாகத்தையும் எடுத்துக்க மாட்டா, மக்கத்தையும் திருமணத்திற்கு எடுத்துக்கிறா, சித்திரையும் எடுத்துக்கிறா, அப்படி இருக்கிறவாளும் இருக்கா. ஆனால் பெரும்பாலும் விவரம் அறிந்தவர் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 12 நட்சத்திரங்களையுமே திருமணத்திற்கு ஒதுக்கி விடுவார்கள். ஏன்னா இது அத்தனையுமே தீதுரு நட்சத்திரமாக சொல்லி இருக்கு, அதனால இந்த நட்சத்திரங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குறவாளும் இருக்கா. இது போக திதி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பௌர்ணமி நாட்களிலும் திருமணத்தை நடத்த மாட்டார்கள், அமாவாசை நாளிலும் திருமணத்தை நடத்த மாட்டார்கள். இது போக பிரதமை திதியை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா, சதுர்த்தி திதியையும் தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கா. ஆனால் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த நாள். அதனால சதுர்த்தியில தாராளமாக திருமணத்தை நடத்தலாம். அது வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அல்லது தேய்பிறை சதுர்த்தி எனப்படக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளாக அமைந்திருக்கிறது, அந்த நாளிலும் திருமணத்தை நடத்தலாம் என்று விதியை தளர்த்தி கொண்டவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அடிப்படை விதின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரதமை சதுர்த்தியையும் தவிர்க்க வேண்டும், அஷ்டமி நவமியை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பா.